இப்பதான் வந்துட்டு இன்டர்னலா எந்த ஒரு ஃபீலிங்குமே ரொம்ப நேரம் நிக்கிறது கிடையாது. கோவமா இருந்தாலும் சரி, துக்கமா இருந்தாலும் சரி, அது வருது, அது எவ்வளவு நேரம் நமக்கு அது அந்த ஃபீலிங் இருக்கணுமோ அது இருந்துட்டு போயிடுது. ஆனா இப்போ கோவம் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா அது சம்டைம்ஸ் இம்பல்சிவா வெளியில எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறேன். இப்ப ஆக்சுவலா இன்டர்னலா நம்ம என்ன வேணா சரி தப்பு அப்படிங்கறதுலாம் கிடையாது. ஆனா வெளியிலன்னு வரும்போது அதை வந்து நம்ம மத்தவங்க அதை கரெக்டா எடுத்துக்கிறாங்களா இல்லையா அப்படின்ட்டு இல்ல இல்லையா நம்ம. ஆனா என்ன ஆகுதுன்னா அது இம்பல்சிவா வெளியில வந்து நம்ம கண்ட்ரோல் மீறி வெளியில வந்துட்டா நம்மளால எதுவும் பண்ண முடியாது, அதை பத்தி கவலைப்பட வேணாம் அப்படின்னு ஒரு மனசு தாட் வருது. பட் ஆனா அது நல்லது இல்ல அப்படின்னு ஒரு தாட் வருது. அந்த கண்ட்ரோல் வந்து என்ன இப்போ வந்து அந்த ஃபீலிங்கோட லைஃப் ஸ்பேன் வந்து ரொம்ப கம்மியாயிடுது. இப்போ ஒன் டே கோவம் இருக்கோ இல்ல ஹாஃப் டே கோவம் இருக்கோ, அது வந்து it is less ஒரு 10 நிமிஷம் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அந்த ரியாலிட்டி ப்ராக்டிகாலிட்டிக்கு வந்துடுது. இருந்தாலும் அந்த இம்பல்சிவா அந்த கோவத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது ஆக்சுவலா முன்ன விட இப்போ இன்னுமே ஃப்ரீயா எக்ஸ்பிரஸ் பண்ற மாதிரி ஆயிடுது. சரி, கோவப்படுறது கூட தப்பு கிடையாது, அதுக்காக வெளியில எக்ஸ்டர்னலா கோவப்படுறது நான் ஜஸ்ட் கரெக்ட்னு நான் சொல்ல வரல, இன்டர்னலா it is okay. ஆனா எக்ஸ்டர்னலா அது இம்பல்ஸ்ல வந்துடுது. அது எப்படி நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கிறது?
இல்ல, இப்ப நீங்க கோபத்தை வந்து எக்ஸ்டர்னலா நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டீங்கன்னாலே கோபத்தை நீங்க ஏதோ ஒரு வகையில அப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அப்ரூவல் பண்றதுனாலதான் கோபம் வந்து வெளியே காட்டுறீங்க. அப்ப நீங்களே வந்து அது ஓகே கொடுத்துறீங்க, உங்களை அறியாம வருது. பிறகு நீங்க செயலுக்கு ஓகே கொடுத்தனால அதை செயல்படுத்திடுறீங்க. அதனால நீங்க செயல்படுத்துறதுனால பிறகு அந்த அதனுடைய பின்விளைவை நீங்க பார்க்கத்தான் செய்ய வேண்டியிருக்கும். சப்போஸ் வந்து இப்ப நீங்க வந்து ஒரு ஆபீஸ்லயோ அல்லது எங்கேயோ வந்து கோபப்படக்கூடாது, கோபத்தை காட்டக்கூடாத இடத்துல கோவப்பட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அப்புறம் அவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில அகைன்ஸ்டா திரும்பிடுவாங்க. அப்போ என்னன்னு சொல்லி சொன்னா அப்புறம் அதுவே உங்களுக்கு வந்து ஒரு மனசு ஒரு மெசேஜா உங்களுக்குள்ள ரெக்கார்ட் ஆகும். அந்த மெசேஜே பிறகு உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரீம் லைன் பண்றதுக்கு உதவியா இருக்கும். அதனால நம்ம வந்து நம்ம கோபம் காட்டிட்டனால பிரச்சனை ஆயிருது. உண்மையிலே நமக்கு கோபம் நியாயமா இருக்கலாம், காட்டுறதுலாம் இருக்கலாம். பட் இருந்தாலும் என்னன்னு சொல்லி சொன்னா அப்புறம் அதுக்கப்புறம் நீங்க அந்த கோபத்தை காட்டும் பொழுது கோபத்தை வேற மாதிரி காட்டணும், அவங்க புண்படாதபடி காட்டலாங்கிற மாதிரி. ஏன்னா சில நேரங்களில் நீங்க வேலை வாங்குற பொசிஷன்ல இருக்கிறீங்க, சில நேரங்களில் கோபத்தை காட்ட வேண்டியதுதான் வரும். அது அப்ப வந்து அவங்களும் பாதிக்கப்படாத அளவுல வேலையையும் நடத்துற மாதிரி என்ன மாதிரி அதை ஹேண்டில் பண்றாங்கிற மாதிரி அதை நீங்க ஒரு டாக்ட்ஃபுல்லா தான் நீங்க பயன்படுத்திக்கணும்.
அப்ப வந்து காலப்போக்கில் அது ஆகும் அப்படின்னு சொல்றேன். ஆக்சுவலா அந்த அக்கரன்சஸ் வந்து கம்மியா தான் இருக்கு. இப்போ ஒரு 5 நிமிஷம் கோவம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ட்ல அந்த எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறேன். அடுத்த நிமிஷம் வந்து நம்ம இதை எக்ஸ்பிரஸ் பண்ணிருக்க தேவையில்லை அப்படின்னு அந்த ஒரு தாட் வருது. அப்ப வந்து இதுவே ஆட்டோ கரெக்ட் பண்ணிக்கோன்னு சொல்றீங்க.
இல்ல, இது வந்து நீங்க ஒரு ஸ்கில்ல டெவலப் பண்றதா. உதாரணமா சொல்லி சொன்னா இப்போ ஒரு சாதாரண ஒரு கடைக்காரங்களை எடுத்துக்கிடுங்க. அவங்க வந்து ஒரு கஸ்டமர்ஸ் எல்லாம் நல்லா அன்பா பேசி இது பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க அன்பு சொரூபம்னுட்டு அவங்க எடுக்க முடியாது. ஏன்னா அவங்க ஒரு கமர்ஷியலா அவங்க இது பண்றாங்க, அந்த டாக்ட்ஃபுல்லா அவங்க அந்த ஸ்கில்ல டெவலப் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா நீங்க உங்க ஸ்கில்ல டெவலப் பண்ணிக்கிட்டதுதான். இதெல்லாம் வந்து இந்த இதோட கனெக்டட் இல்ல, நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கோட கனெக்டடும் கிடையாது. அண்டர்ஸ்டாண்டிங்ல கனெக்ஷன் சொன்னா இப்ப உண்மையிலே வந்து உங்களுக்கு எந்த உணர்ச்சியுமே உங்களை விட்டு சீக்கிரம் போயிருதுன்னு சொன்னாலே அதான் உண்மையிலே அண்டர்ஸ்டாண்டிங்கோட ரிசல்ட். அதுதான். இதெல்லாம் வந்து ஒரு ஸ்கில்ல நீங்க இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணுங்கிறது தான். ஸ்கில்ல டெவலப் பண்றதுங்கிறதெல்லாம் எக்ஸ்டர்னல் ஆக்ஷன்ஸ் தான். அதுல வந்து நீங்க எப்படி ஒரு இதை சக்சஸ்ஃபுல்லா ஒரு ஆபீஸ மெயின்டைன் பண்றது, ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றதுங்கிறதெல்லாம் ஒரு ஸ்கில் தான். உங்களோட கூட இன்னும் கொஞ்சம் சாதாரண ஆட்கள் கூட உங்களோட கூட திறமையா கூட பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது நம்ம தனி. இது வந்து நம்ம காலப்போக்கில் இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட விளைவாக அந்த skill டெவலப் ஆகுதுன்னு எல்லாம் நம்ம எதிர்பார்க்க கூடாது. அதனால இது வந்து நம்ம இது தனி ரூட், இது புறம் கம்ப்ளீட்டா புறம். உங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே வராதவங்க கூட நம்மளோட திறமையா கூட ஹேண்டில் பண்றதுக்கு தப்பு திறமை இருக்கலாம்.
இது புரோன்னு நல்லா தெரியுது.
ஆமா ஆமா
ஆனா அதுக்கு என்ன பண்றதுன்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா நீங்க இப்போ சொல்ற மாதிரி அதுக்கு நம்ம கொஞ்சம் உட்கார்ந்து செப்பரேட்டா யோசிச்சோம்னா we will get.
ஆமா. அது எப்படி என்ன மாதிரி பண்ணுனா அவங்க எடுத்துக்கிடுவாங்க. அவங்களுக்கு ஏன்னா ஏதோ ஒரு வகையில நீங்க வந்து பண்ணதுனால அவங்க ஹர்ட் ஆகுறாங்க. உண்மையிலே வந்து அதே நேரத்துல அவங்க மேல தப்பு இருக்கலாம். தப்பு இருந்தாலுமே கூட நாம சொல்லும் போது அவங்க ஹர்ட் ஆயிடுறாங்க. உண்மையிலே தப்பு.
அது வந்து வெளிப்படையா நம்ம சொல்லும் போது அது யதார்த்தமா இருந்தா கூட அதை எடுத்துக்கிற மனப்பான்மை உங்களுக்கு இருக்கு.
ஆமா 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 ஆமா
அப்ப நான் வந்துட்டு என்ன யோசிக்கிறேன்னா, நம்ம ஏன் இதை சொன்னோம், அது உண்மையா கூட இருந்தா கூட நம்ம ஏன் சொன்னோம் அப்படிங்கிற ஒரு தாட் வருது.
ஆமா ஆமா.
ஆனா ரெப்படேட்டடா ஒன் ஆர் டூ இன்ஸ்டன்ஸ் நம்ம பண்ணும்போது இது வந்து நம்ம இன்டர்னலா அந்த கோபத்துக்கு வந்து அப்ரூவல் கொடுத்ததுனால எக்ஸ்டர்னலாவும் அது அப்ரூவ் ஈஸியா வந்துடுதோ இல்ல அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன்.
இல்ல, அது வந்து அப்புறம் கொடுக்கறதுன்னு அர்த்தம் இல்ல. அந்த நேரத்துல உண்மையிலேயே வந்து நம்ம அந்த நேரத்துல கோபம் வந்து அவசியம் பாத்தீங்களா, சில நேரங்கள் அவசியங்கனால அப்புறம் கொடுத்துதான் ஆகணும். பட் இருந்தாலும் கோபத்தை வந்து அப்படியே நம்ம காட்டுறதை விட வேற ஏதோ ஒரு பொலைட் வே ஆஃப் எக்ஸ்பிரஷன் இருந்தா நல்லா இருக்கும். இப்போ உதாரணமா ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு அவசரத்துல ஒரு தண்ணியை நம்ம மேல ஊத்திடுறாரு, நமக்கு கோபம் வந்துருது. அதை வந்து திட்டுனாலும் திட்டலாம். ஊத்துறதான் ஊத்தினே கொஞ்சம் நிறைய ஊத்துனா குளிச்சுட்டா போயிருவானு சொன்னா ஹியூமரஸா மாறிடுது. இருந்தாலும் அவர் மேல தப்பு தான். அவர் வந்து அது ஹியூமரா எடுத்துட்டாருன்னு சொல்லி சொன்னா அவர் தப்ப ரெப்பன் பண்ணுவாரு, அவரு ஃபீல் பண்ணுவாரு, அவரு சாரி கேட்பாரு. நாம திட்டணும்னு சொன்னா சாரி கேட்கறதுக்குள்ள பதில் கூட திட்டாரு. உண்மையில அவர் மேலதான் தப்பு இருக்கு. பட் இருந்தாலும் கூட தப்பையுமே கூட நம்ம வந்து ஏதோ ஒரு பொலைட் வேல நம்ம சொல்லும் பொழுதுதான் அது அது இதெல்லாம் வந்து இந்த இதோட கனெக்ட் பண்ணக்கூடாது. நம்ம Enlightenment ஆயிட்டேன், அதே நேரத்துல நம்ம எல்லாமே நம்மளை சுத்தி நடக்கிறது எல்லாமே ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப அழகாகவும் நடக்கும்னு எல்லாம் நம்ம கற்பனை பண்ணக்கூடாது. அது நம்முடைய சாமர்த்தியம் ஆகும். அப்ப அது வந்து சொல்ல போனோம்னு சொன்னா என்லைட்டன் ஆகாதவங்க கூட இதோட நம்மளோட கூட சாமர்த்தியமா சூழ்நிலை நிர்வாகம் பண்ணலாம். அதனால அது வேற. ஆமா, அதை நம்ம வந்து காலப்போக்கில் இப்ப நம்ம வந்து என்லைட்டன் ஆயிட்டோம், இப்பதானே ஆயிருக்கோம், இன்னும் கொஞ்சம் போனா ஆயிருமோன்னு எல்லாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது கடைசி வரைக்கும் இப்பதான் இருக்கும்.
அதனால அது வந்து புறத்துல உள்ள டெவலப்மெண்ட் தான். புறத்தை நீங்க எந்த அளவுக்கு டெவலப் பண்றீங்களோ அந்த டெவலப் பண்ணிடுங்க.
ரெண்டாவது கொஸ்டின் ஐயா, இப்போ இறப்புக்கு அப்புறம் உடலும் சூக்ஷ்ம சரீரமும் பிரிஞ்சிட்டு இந்த சூக்ஷ்ம சரீரத்துக்கு அப்ப மனசு ஆக்டிவா தான் இருக்கு. Because சூக்ஷ்ம சரீரம் இருக்கிறதுனால மைண்ட் is still working. அப்போ சூக்ஷ்ம சரீரத்துக்கு ஒரு அழிவுன்னு ஏதாவது இருக்கா? அதுக்கு ஒரு
இல்ல, அதாவது சூக்ஷ்ம சரீரம் வந்து அது அழிகிறதுங்கிறது ஏன்னா அதான் பிறவிக்கு போறதுங்கிறதுனால அது அழிகிறது கிடையாது. அது சூக்ஷ்ம சரீரம் வந்து கண்டினியூஸா போயிட்டு தான் இருக்குது. அதனால இப்ப சூக்ஷ்ம சரீரத்துக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்த சூக்ஷ்ம சரீரம் வந்து இறைவனால் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி சொன்னா, இப்ப சூக்ஷ்ம சரீரத்தினுடைய பெற்றோர்னு சொல்லி சொன்னா இறைவன் தான் பெற்றோர்னுட்டு தான் எடுத்துக்கிடணும். அது உண்மையான நம்முடைய நான்கிற உண்மையான நான்கிறது சூக்ஷ்ம சரீரம் தான். அது என்னுடைய தாய் தகப்பன் வந்து இறைவன் தானே வழியே நான் நம்முடைய பெற்றோர்கள் கிடையாது. பெற்றோர்கள் வந்து தாய் பாடிக்கு தான், பாடி வந்து இது போயிடும், சூக்ஷ்ம சரீரம் வந்து இதாயிருது. நான் அடுத்த பிறவிக்கு போகும்போது என்னன்னு சொல்லி சொன்னா அந்த சூக்ஷ்ம சரீரம் வந்து காரண சரீரமா மாறிடுது. காரண சரீரமா மாறும் பொழுது அந்த காரண சரீரத்துல மெமரி எல்லாம் இருக்காது, கேரக்டர் மட்டும்தான் இருக்கும். அப்ப அது வந்து இன்னொரு பிறவிக்கு வரும்பொழுது புது சூக்ஷ்ம சரீரம் கிரியேட் ஆகுது. ஆனா சூக்ஷ்ம சரீரம்ங்கிறதுனால அது வந்து மெமரியோட இருந்தா மட்டும்தான் நம்ம ஒரு பழைய சூக்ஷ்ம சரீரம்னு சொல்ல முடியும். இப்ப புது சூக்ஷ்ம சரீரம் மாதிரி தருது. பட் இருந்தாலும் பேசிக்கலா இந்த காரண சரீரமே வந்து சூக்ஷ்ம சரீரத்தை உள்ளடக்கி தான் இருக்குது. பழைய அந்த மெமரியை வந்து அழிஞ்சு போயிருந்துட்டு எடுத்துக்கலாம், அவ்வளவுதான்.